Hello, Moto.
வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்த ஒரு வருடம். இந்த ஆண்டில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், அதில் இந்தியாவின் பங்கு மற்றும் உலக நாட்டு உறவுகள், இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போறோம். ஒரு காலத்தில் நாம் பெருமையாக இருந்த உற்பத்தித் துறையில் இந்தியா இன்று சவால்களை எதிர்கொண்டு வருகிறது. ஏற்கனவே நம்முடைய தொழில்துறையைக் கொண்டு நாம் உலக சந்தையிலும் முன்னிலை பெற்றோம். ஆனால் இன்று கம்பெனிகளின் வரிக் கொள்கைகள், உற்பத்தி செலவுகள், ஏற்றுமதி வரிகள் போன்றவற்றால் நம்முடைய முன்னேற்றம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதைச் சரிசெய்ய அரசு சில முக்கியமான முறையீடுகளில் பேசுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் மீண்டும் மக்களின் ஆதரவை பெற்றுள்ளார். இதனால் அமெரிக்காவின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டுக் கொள்கைகள் மீண்டும் கடுமையான பக்கம் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா மற்றும் யுக்ரைன் இடையிலான போர் இன்னும் தொடர்கிறது. இந்த போரால் உலக நாட்டு உறவுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்தியா ரஷ்யாவுடன் நெருக்கமாக இருந்து வருவது ஒரு தனி வாய்ப்பு மற்றும் சவாலாக மாறியுள்ளது. இந்தியா தற்போது ஒரு வலுவான பொருளாதார சக்தியாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆனால் அதே நேரத்தில் சீனாவுடன் வர்த்தக போட்டி, அமெரிக்காவின் வரலாற்று நட்புகள் மற்றும் பாலஸ்தீனில் மக்களின் நிலைமைகளை பார்த்தால் இந்திய அரசாங்கம் எதனை செம்மையாக சமாளிக்கிறது என்பது ஒரு சவாலைப் போல உள்ளது. மக்கள் மனநிலையும் முக்கியம். அவர்கள் சரியான தகவலை பெற வேண்டும். சமூக ஊடகம், செய்தி நிறுவனங்கள், அரசியல் நிபுணர்கள் அனைவரும் மக்களுக்கு உண்மையான அரசியல் புரிதலை வழங்க வேண்டும். இதுபோல் உலக அரசியலையும் இந்தியாவின் வளர்ச்சியையும் பற்றிய மேலும் வீடியோக்கள் விரைவில் வரும். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.